வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம ஸ்ரீலங்கா போயிருந்தப்போ உணவில் வந்து கொஞ்சம் ஸ்பைஸ் அதிகம். ஸ்பைஸ்னால் அந்த கரெக்டாக இருக்குது, பட் நம்ம காரமே இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கே கொஞ்சம் அந்த ஈக்குவல் காரத்தில் சாப்பிட்டோம்னா அந்த காரம் கொஞ்சம் வயிறு புண்ணான மாதிரி நெஞ்செரிச்சல் இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு மெடிக்கல் நிப்பாட்டி நம்ம என்ன பண்ணோம், இது வந்து நம்ம நம்ம ஊரில் டைஜின் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நம்ம கேட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் காரம் சாப்பிட்டோம்னா எனக்கு நெஞ்செரியுதுன்னு கேட்டோன்னே அங்கே வந்து இந்த மருந்து கொடுத்தாங்க நமக்கு. இது நியர்லி கேஸ்ட்ரோசிட் அப்படிங்கிற நம்ம ஒரு ஜெல் மாதிரி தான். கேவிஸ்கான் கேவிஸ்கான் கரெக்டாக சொல்லிட்டேனா? கேவிஸ்கான் லிக்விட் இது. இது வந்து இதை சாப்பிட்டோன்னே கொஞ்சோண்டு சாப்பிட்டோன்னே வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. இது ஒன்று வாங்கினோம். அடுத்தது எனக்கு வந்து அந்த ஏசி கூலிங்கில் போனப்போ இந்த முட்டியில் கொஞ்சம் பெயின் வந்துருச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு இந்த ஒரு ஆயில் ஒன்று, பா அருமையான ஆயிலுங்க. இதுவும் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா இது ஜீவக மூட்டு எண்ணெய், இங்கிலீஷ்லையும் இருக்கு தமிழ்லையும் இருக்கு, அதுக்கு மேலே சிங்களம்னு நினைக்கிறேன், சிங்களத்துலையுமே இருக்குது. இது மூணு. இது எல்லாத்துலேயுமே நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கடைசியாக. இப்போ அடுத்ததாக இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, இது மர்மைட் அப்படின்னு இது வந்து ஒரு நம்ம ஒரு Lion Dates மாதிரி இது இது இருக்கு பாருங்க. இது வந்து உள்ளதுலேயே குட்டி பாட்டில் இதுதான். இது வந்து ட்ரையல் பேக் மாதிரி இதை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இது நம்மளை அழைச்சிட்டு போன கைடு வந்து சொன்னார், இது வந்து ரொம்ப நல்லது, இது வந்து நியூட்ரிஷியஸ் வேல்யூ உள்ளது, இது இதை நீங்கள் எடுத்துங்க, பிரேக்ஃபாஸ்ட்டில் இதை சாப்பிட்டோம்னா அன்னைக்கு நாளைக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் அந்த ஸ்ட்ரென்த்தும் அது என்ன சொல்லுவாங்க ஸ்டெமினாவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால இது வந்து எனக்கு வேணாம்ப்பா இது அப்படின்னு, இல்லை நீங்கள் இதை ஒன்றே ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கம்மா, அப்புறம் நல்லா இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். இது ஈஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு இருக்குது. இதில் மெயின் வந்து என்ன சத்து இருக்குது அப்படின்னாக்க பி டுவெல் சத்து இருக்குது, விட்டமின் பி குட்னஸ் அப்படின்னு இருக்குது இதில். இப்போ வந்து இன்னைக்கு இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பிரெட்டில் வச்சு சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது நம்மக்கிட்ட இன்னைக்கு பிரெட்டு இருக்குது, நம்ம இதை இன்னைக்கு ட்ரை பண்ணிவிடுவோம். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். நான் காலையில் பிரிச்சிட்டேன் இதை. இப்போதான் கோகோஸ் மாதிரி இருக்குது, பீனட் கோகோ அப்படி மாதிரி இருக்குது. கொஞ்சமாக அப்ளை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் பிடிக்குதான்னு. இதில் வந்து நல்லா கேட்டுங்க, இதில் போட்டிருக்காங்க, இதுலேயே சீனி, சுகர், சால்ட், ஃபேட் மூணும் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு டேஸ்ட் பிடிக்கல. இதில் என்ன இருக்குது அப்படின்னா சால்ட்டியாக இருக்குங்க. ஒருவேளை மேலே ஒரு ப்ரெட்டில் வந்து ஜாம் வச்சுக்கணும், இன்னொரு ப்ரெட்டில் வந்து பட்டர் வச்சுக்கணும், இன்னொரு ப்ரெட்டில் இதை வச்சுக்கணும். அதை மூணையும் சேர்த்து இப்படி கடிச்சாதாங்க இதை சாப்பிட்லாம். ஒரு பைட்லேயே என் முகத்தில் நிறைய ரியாக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. லைட்டாக ஒரு சோறு, உப்பு, அந்த உப்பு போய் இங்கே என்னமோ பண்ணுது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஓகேங்க, எனக்கு இன்னைக்கு காலையில் எனக்கு தேவையான எனர்ஜி இதில் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். இது வந்து பிக்ஷாட் அவர்களை சாப்பிட்டு பார்க்க சொல்லுவோம். அடுத்தது இப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதில் ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு வந்தேன் அப்படின்னா, நம்ம இங்கே எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸ் மாறிட்டோம். இங்கே வந்து மெடிசன் பாட்டில்ஸ் கூட எல்லாமே வந்து இப்போ வந்து பா இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் வருது. ஆனால் இலங்கையில் பாருங்கள், இது பாட்டில் பாட்டில் கிளாஸ் பாட்டில். இங்கே பாருங்க, இது கிளாஸ் பாட்டில்.
இவ்வளோ பெரிய பாட்டில், இதுவும் கிளாஸ் பாட்டிலுங்க. அங்கே எல்லாமே கிளாஸ் பாட்டில்ஸ் தான். அங்கே வந்து பிளாஸ்டிக்ஸோடைய உபயோகம் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதை சொல்ல எனக்கு ஆச்சரியம். அது என்ன எல்லாமே பாட்டில் தான். நம்ம இங்கே உள்ள பாட்டில்ஸ்லாம் நம்ம ரொம்ப கவலைப்படாமல் ஹேண்டில் பண்ணுறோம். ஏன்னா பிளா பிளாஸ்டிக் தானே, கீழே விழுந்தா கூட உடையாதுன்னு. பட் இவைகள் அப்படி இல்லை, எல்லாமே அவங்க வந்து அந்த இயற்கையோட இருக்காங்க. கிளாஸ் பாட்டில்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இது. போல் சிங்கப்பூர் போயிருந்தப்ப ஏதோ ஒரு மெடிசன் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த அதுவுமே வந்து பாட்டிலில் தான். அந்த டைகர் பாம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஒரு பெயின் பாம். அது அது வந்து கிளா கிளாஸ் பாட்டிலில் தாங்க இருந்துச்சு. சமீபத்தில் நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி ஸ்ரீலங்காலேருந்து நம்மளுடைய பதிவு வீடியோஸ் பார்க்குறவங்க இந்த மெர்மைட் வந்து உபயோகப்படுத்தியிருக்கீங்களா? இதனுடைய இன்னும் வந்து உபயோகமான தகவல்களை வந்து நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.